Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். யாருக்கு தான் பெரிய பெரிய ஜிமிக்கி பிடிக்காது? ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரியும் எல்லாரும் ரொம்ப விரும்பி போடுற மாதிரி சில கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சரவணா ஸ்டோர் எலைட் அங்கே எடுத்த வீடியோ தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த ஜிமிக்கி போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஒரு ரெகுலர் கலெக்ஷனாக இல்லாமல் ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷனாக இந்த வீடியோவில் இருக்க போது. ஸோ கண்டிப்பாக நான் முன்னாடியே சொல்லிடுறேன், 20 கிராமுக்கும் மேலே தான் இந்த வீடியோவில் கலெக்ஷன்ஸே இருக்குது. ஸோ கம்மி வெயிட்டில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு செட் ஆகாது. இல்லை ஒரு பெரிய சைஸில் வந்து ஜிமிக்கி வாங்கணும்னா எத்தனை கிராம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க இந்த வீடியோவை தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அகலமான கொடை மாதிரியும் அதில் நிறைய லக்ஷ்மி வந்து உட்காந்துருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட அந்த பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக இல்லாமல் ஒரு மாதிரி வளைவு வளைவாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு லென்த்தில் வராது, அகலத்தில் வரும். ஆனால் சின்ன காது இருக்கிறவங்களுக்கு இது வந்து செட் ஆகாது. ஏன்னா அவங்களோட கழுத்து பகுதியோடய அது வந்து ஒட்டிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு மாதிரி வி மாதிரி வர ஜிமிக்கி, இதுலேயும் நிறைய லக்ஷ்மி வந்து உட்காந்துருக்கிற மாதிரியும் பிங்க் ஸ்டோன் வச்சும் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெட் ஆன்டிக்ல வந்து வருது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்டிக் கலெக்ஷன் தான். எல்லாத்துக்குமே ஈவனாக 18% வந்து வேஸ்டேஜ் வந்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு தாம்பரம்ல இருக்கிற சரவணா ஸ்டோர் எலைட் அந்த பிரான்ச்சில் எடுத்தது தான். உங்களுக்கு எந்த கலெக்ஷன் வேணும்னாலுமே அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஷாப்பில் போய் வந்து வாங்கிக்கலாம். கடையோட மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அப்படி இல்லைனாக்கா பிளேலிஸ்ட்டில் சரவணா எலைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி டேபே க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எவ்வளோ வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கோமோ அத்தனை வீடியோவோட லிஸ்ட்டும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெகுலர் டிசைன் தான், உங்களுக்கு அந்த கெம் ஸ்டோன் மாதிரி வச்சு பண்ணது. அடுத்து ஒரு பிளாக் ஆன்டிக்கில் 29 கிராமில் இருக்கிற இந்த ஒரு கலெக்ஷன். இதில் ஸ்டெட்டு நல்ல பெருசாக இருக்குது. ஜிமிக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து இருக்குது. அகலத்துலேருந்து குறுகல் மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிப்பாங்க. அந்த கோவில் கலசத்தில் இருக்குள்ள டாப்பு அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த ஜிமிக்கியுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட்டில் பார்த்தோம்ல, அதுலேயே சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிற ஒரு ஜிமிக்கி தான். உங்களுக்கு இதில் யூஸ் பண்ணியிருக்கிற அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ், அதாவது இந்த ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸாக இருக்காது, செமி ப்ரீஷியஸாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நார்மல் கெம் ஸ்டோன் வச்ச ஒரு கலெக்ஷன். ஸோ ஸ்டோன் வெயிட் வந்து உங்களுக்கு கோல்டு வெயிட்டோட இன்க்ளூட் ஆகாது. ஸ்டோனுக்குன்னு செப்பரேட் பர் கேரட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஒரு மினிமம் சார்ஜ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஜிமிக்கி வந்து மேலேயும் லக்ஷ்மி உட்காந்துருக்கிற மாதிரி கீழே ஓரளவுக்கு சின்ன சைஸில் இருக்கிறது. இது கீழே சுற்றி வந்து லக்ஷ்மி, அதுக்கும் கீழே ஃபுல்லும் அந்த மணி மாதிரி வந்து இருக்குது.
அடுத்து ஒரு நெட்டு டிசைன் மாதிரி ஒரு மாதிரி வலைப்பின்னல் மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 46 கிராம் வந்து வருது. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 சவரன் கிட்ட வருது. 6 சவரனுக்கு 2 கிராம் கம்மி அந்த மாதிரி வந்து வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 33 கிராம் வருது. ரெண்டு சைடும் ரெண்டு கிளி இருக்கிற மாதிரியும் அதுக்கும் கீழே ஜிமிக்கி இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அடுக்கு ஜிமிக்கி, அடுக்கடுக்காக இருக்கும். அதில் வந்து அந்த ஷெல் பேர்ல்ஸ்னு சொல்லுவாங்க, அது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 அடுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 3.5 இன்ச்சு வரைக்குமே வந்து உங்களுக்கு லென்த்தில் வரும். நல்ல லாங்காக வர ஒரு கலெக்ஷன் தான். நல்ல லாங்கான ஜிமிக்கி போடணும் அப்படிங்கிறவங்களுக்கு சூப்பராக செட் ஆகும். இதுலேயே நெக்ஸ்ட்டு என்னோட ஃபேவரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பைரலாக இருக்கும். ஸோ அப்படியே ஒரு ஸ்பைரல் அப்படியே கனெக்ட் ஆகி எண்டில் வந்து முடியும். அந்த மாதிரி ஜிமிக்கி எனக்கு ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அதை மட்டும் கண்டிப்பாக வியர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதோட லென்த் எந்த அளவுக்கு வந்ததோ அதே லென்த்து தான் நம்ம ப்ரீவியஸ் காமிச்சிருந்தோம்ல அந்த பேர்ல் வச்சது அதுலேயுமே வந்து வரும். ஸோ இந்த ஸ்பைரல் டிசைனாக இருக்கட்டும், அடுக்கு ஜிமிக்கியாக இருக்கட்டும், எவ்வளோ நாளானாலும் அது வந்து ஒரு எவர் கிரீன் கலெக்ஷனாகவே இருக்கும். ஜென்ரலாக ஜிமிக்கியே எவர் கிரீனாக இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி சில பர்டிகுலர் மாடல்ஸ் வந்து ரொம்ப எவர் கிரீனாக இருக்கிற கலெக்ஷன்ஸு. ஸோ எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு 1 இன்ச் இருந்ததுன்னா என்னோட ஷோல்டர் வந்து டச் பண்ணிடும். ஆல்மோஸ்ட் நெக்கை வந்து டச் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி நல்ல லாங்காக இருக்கிறது தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 40 கிராமில் வருது. நிறைய அந்த கெம் ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. மேலே இதில் என்ன ஒரு யூனிக்னா உங்களுக்கு அந்த ஸ்டெட்டில் ரெண்டு சைடும் ரெண்டு முத்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். லைட் வெயிட் கலெக்ஷன்ஸுமே எக்கச்சக்கமாக சரவணா ஸ்டோர் எலைட்லேருந்து நம்ம ஷூட் பண்ணி போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.